நீங்கள் பார்க்குறது என்னென்னா மந்த்லி நம்ம வந்து எப்படி ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணுறது, எப்படி பார்க்குறது. ரிப்போர்ட்டுங்கிறது எக்ஸலில் ஜென்ரேட் ஆகும். பட் இது எப்படின்னா நம்ம பார்த்துக்கலாம் எப்படி ஒர்க் ஆகிட்டு இருக்கு, காஸ்ட் எப்படி போயிருக்கு அப்படின்னு சிம்பிளாக ஒரு எங்கள் சைட்லேருந்து பார்க்குறதுக்கான ஒரு வியூ. கிட்டத்தட்ட ரீச் எழுபதாயிரம் பேத்துக்கு ரீச் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தஞ்சு லீடு ரிசீவ் ஆயிருக்கு. முப்பத்தி ஒம்பது ரூபா காஸ்ட் பர் லீடு. ஸோ ப்ராஜெக்ட்டுக்கு ப்ராஜெக்ட் காஸ்ட் பர் லீடு அதிகமும் ஆகும், கம்மியாகும். ஸோ இதை வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்காதீங்க. ப்ராஜெக்ட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த காஸ்ட் பர் லீடு வந்து மாறும். சரிங்களா? ஸோ இது எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு இப்போ காட்டுறேன். ஸோ நூற்றி இருபத்தாறு லீடுங்கிறது வந்து நான் எக்ஸல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ ஒன்லி இது சென்னை மட்டும்தான். சரிங்களா? ஃபீமேல் வந்து கம்மியாக தான் பார்த்துருக்காங்க, மேல் வந்து எண்பத்தேழு பர்சன்டேஜ் பார்த்துருக்காங்க. சரிங்களா? ஸோ அதிகமாக பார்க்கப்பட்ட ஏஜ் வந்து அதிகமாக தேடி இருக்காங்க. இந்த பிஸ்னஸ் அதிகமாக தேடினது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலுக்குள்ளே இருக்கிற வயசு. அதாவது வந்து எப்படி எக்ஸாக்டாக சொல்லணும்னா நாற்பதுலேருந்து நாற்பத்தி நாலு வயசு இருக்கிறவங்க தான் அதிகமாக தேடி இருக்காங்க. ஸோ இது வந்து எப்படி இருக்குன்னா கரெக்டான ஆடியன்ஸுக்கு தான் போயிருக்கு. சரிங்களா? ஸோ இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். சென்னையிலேருந்து இருபத்தஞ்சு கிலோமீட்டர் மட்டும்தான் இந்த ஆட் ரன் ஆகிற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஸோ மொத்தமாக எழுபதாயிரம் பேத்துக்கு ரீச் ஆயிருக்கு. ஸோ ஃபார்ம் லீட் ஃபார்மை ஃபில் பண்ணவங்க தான் நூற்றி இருபத்தஞ்சு. சரிங்களா? இந்த மாதிரி தான் உங்கள் பிஸ்னஸ்க்கு வந்து மந்த்லி லீடு வந்து ஜென்ரேட் பண்ணணும். ஸோ நீங்கள் போய் உங்கள் பிஸ்னஸ்க்கும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.